Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது PGTRB new சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய UNIT - 9 நாட்டுப்புறவியலில் இருக்கக்கூடிய சடங்குகள். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நாட்டுப்புறவியல் பாடல்கள், கதைகள், கதைப்பாடல்கள், பழமொழிகள் இந்த மாதிரி மேக்ஸிமம் நிறைய கொடுத்தாச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம சடங்குகள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சடங்குகள் அப்படிங்கிற பொழுது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்தில் வரைக்கும் ஏற்பட்ட சடங்குகள் என்னென்ன, ஸோ அந்த சடங்குகள் எதிலிருந்து எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற பகுதியை ஒரு முதல் பகுதியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். சடங்கு.
சடங்கு என்பது மக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வரன்முறை. ஸோ மக்களால் தான் ஏற்படுத்தப்பட்டது ஒரு சடங்கு. இது அந்த காலத்திலிருந்தே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனும் மனித சமூகமும் வாழ்க்கையை நெறிப்படுத்த ஏற்படுத்தி கொண்ட ஒழுக்கம் என்று கூட இதை சொல்லலாம். ஸோ இந்த சடங்கு அப்படிங்கிறத என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, புனிதத்தன்மையின் பால் மக்கள் மேற்கொள்ளும் நடத்தை கோலங்களின் தொகுப்பே சடங்கு. புனித தன்மையின் பால். ஸோ அந்த காலத்திலிருந்தே சடங்கு இருக்குது. அந்த சடங்கு எதன் அடிப்படையில் செய்கிறாங்க அப்படின்னா புனிதத்தன்மை. ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செயல் ஒரு நல்லதாகவும் ஒரு புனிதத்தன்மையும் அடைவதற்காக செய்யக்கூடியது தான் ஒரு சடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது மகாபாரதத்தில் தர்மனுடைய ஆட்சி காலத்தில் பல சடங்குகள் நடந்ததை நம்ம பார்த்துருப்போம். போருக்கு முன்னாடி பலியிடுறது, போருக்கு முன்னாடி போகும்போது செய்யக்கூடியது, இந்த மாதிரி பல சடங்குகள் மகாபாரத கதைகள்லேருந்தே நம்ம பார்க்குறோம். சங்க இலக்கியங்களிலுமே நம்ம என்ன பார்க்குறோம், பல ஒரு சடங்குகள் பார்க்குறோம். இப்போது ஐங்குறு நூற்றுல முக்கியமான ஒரு சடங்கு முறைகள் செய்வதாக சொல்லுவாங்க. அதை நீங்களே சொல்லுங்கள். ஐங்குறு நூற்றில் ஒரு முக்கியமான சடங்கு முறை ஒன்று செய்வாங்க, அது என்னங்கிறத நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் செய்யக்கூடிய சடங்கு முறைகள், அந்த மாதிரி நிறைய சடங்கு முறைகள் செய்கிறாங்க. அதெல்லாம் எதன் அடிப்படையில் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா புனித தன்மையின்பால் அது ஒரு செய்யக்கூடிய செயல் புனித தன்மையை அடைவதற்காக செய்யக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, நம்பிக்கைகளின் அடிப்படையில் மக்களால் தொடர்ந்து கடைபிடிக்கப்படும் புனித செயல்களே சடங்கு. நம்பிக்கைகளின் அடிப்படையில் இது செஞ்சால் இது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் செய்யக்கூடிய ஒரு சடங்கு தான் என்னது, ஒரு புனித செயல் சடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. செய்யக்கூடிய புனித செயல்களே சடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சடங்கு அப்படிங்கிறது மக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது மனிதன் மனித சமூகம் வாழ்க்கையை நெறிப்படுத்தப்பட்ட ஒரு ஏற்படுத்தி கொண்ட ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது புனித தன்மையின்பால் ஏற்படக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்பிக்கைகளின் அடிப்படையில் ஏற்படக்கூடியது அந்த சடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சடங்கு அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சாச்சு. அடுத்தது சடங்கு தான். சடங்கு என்பது புனிதத்துவம் கருதி ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குமுறையுடன் குறியீட்டு நிலையில் மக்களால் மேற்கொள்ளப்படும் செயல்பாடு. ஸோ இது மொத்தமாக சேர்த்து சொல்லிட்டாங்க. ஒரு புனிதத்துவம் கருதி ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குமுறையுடன், இதுக்கு அடுத்துதான் இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்குமுறையுடன். ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா காலையில் வந்து அந்த யாகங்கள் செய்யணும், அதுக்கு மந்திரங்கள் சொல்லணும், அப்புறம் திருமணம் பண்ணணும், தாலி கட்டணும், அப்புறம் அம்மி பார்க்கணும், அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கணும் அப்படிங்கிறதுல என்னது ஒரு குறிப்பிட்டது. ஆனால் அதே சமயத்தில் எப்படி நடக்கணும், ஒரு ஒழுங்குமுறையுடன் ஒரு குறியீட்டு நிலையில், இதுதான் இந்த ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப், அந்த குறியீட்டு நிலையில் மக்களால் மேற்கொள்ளப்படும் செயல்பாடு அப்படின்னு சொல்லலாம் சடங்கு. சரி, அடுத்தது சடங்கானது மனித மனத்தின் வெளிப்பாடாகும். இப்போ மனித மனத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடியது எது என்னது? சடங்கு. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன சொல்லுவாங்க, இது இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் என்னது, மனித மனத்தின் ஒரு வெளிப்பாடாக இருக்கக்கூடியது ஒரு சடங்கு. தொடக்க கால இனக்குழு சமூகத்தில் பிரிமிட்டிவ் சொசைட்டி சடங்குகளே வாழ்க்கையாகவும் வாழ்க்கையே சடங்குகளாகவும் இருந்திருக்குது. ஒரு வாழ்க்கையில தொடர்ந்து வரக்கூடிய எதுல அந்த ஒரு இனக்குழு சமூகத்துல ஒரு சிலர் பேசிக்கிறோம், அது எங்க இதுல வந்து இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், வேற மாதிரி செய்வோம். ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு பூப்பு சடங்காக இருக்கட்டும், இல்லை வளகாப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு இறப்பு சடங்காக இருக்கட்டும், அப்படி பார்க்குற பொழுதே எங்கள் குலத்தில் எங்கள் இனத்தில் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், வேற மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறத நீங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சடங்குகளையே வாழ்க்கையாகவும் வாழ்க்கையே சடங்குகளாகவும் இருந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது வேட்டைக்கு செல்லும் முன் வேட்டை சடங்கு நிகழ்த்தி சென்றதற்கான சான்றுகள் காணப்படுகிறது. இப்போ நம்ம தொல்காப்பியத்திலேயே பார்க்குற பொழுது அரசன் போகிறான் அப்படின்னா, போருக்கு போகிறான் அப்படின்னா அந்த முரசு அறிவிக்கிறது, அடுத்தது படைக்கருவிகள் எல்லாம் அனுப்புறது, இதெல்லாம் என்னது ஒரு சடங்குகள், ஒரு நிகழ்வுகள் மாதிரி. இதுக்கு அடுத்து தான் இந்த ஸ்டெப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சரி, அடுத்தது இத்தகைய சடங்குகளே இனக்குழு சமூகத்தை இயக்கின. இந்த சடங்குகள் தான் என்ன பண்ணுது, ஒரு சமூகத்தை இயக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் அது இணைத்தன, ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூகத்தையும் இணைத்தது. இயற்கை விளைவுகளால் நன்மை ஏற்படும் பொழுது மகிழ்ச்சி அடைந்த மனிதன் அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பாதிப்பு அடையும் போது இயற்கையை திருப்திப்படுத்தும் வகையிலும் நம்பிக்கையின் அடிப்படையில் சில சடங்குகள் மேற்கொண்டான். இப்போ இந்த சடங்குகள் மேற்கொள்றது எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மனிதன் ஒரு இயற்கை விளைவுகளால் ஏற்படும் பொழுது மகிழ்ச்சி அடைந்த மனிதன் அதற்கு நன்றி செலுத்துறான். இப்போது தை மாசத்துல செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிற போது அது ஒரு சடங்குகள், வழிபாடு, மாட்டுக்கு வழிபாடு செய்கிறது, சூரியனுக்கு வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே என்னது ஒரு சடங்கு முறைகள் தான். ஸோ அப்போது அந்த இயற்கைக்கு என்ன பண்ணுறாங்க, நன்றி செலுத்தும் பொருட்டு அந்த விழாக்கள், அந்த சடங்குகள் எல்லாம் செய்கிறாங்க. நம்ம விழாக்கள்னு பார்க்குறோம். விழாக்கள்னு கிராமப்புறத்தில் பார்க்குற பொழுது அந்த சூரியனுக்கு செய்யக்கூடியது, மாட்டுக்கு செய்யக்கூடியது அப்படிங்கிறது ஒரு சடங்கு மாதிரி போகும். அடுத்தது பாதிப்பு அடையும் போது இயற்கையை திருப்திப்படுத்தும் வகையிலும் நம்பிக்கையின் அடிப்படையில் சில சடங்குகள் செய்கிறாங்க. இதுலேயே ரெண்டாக சொல்லியிருக்காங்க. பாதிப்பு அடையும் பொழுது நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிற பொழுது அதை இயற்கையை திருப்திப்படுத்துறது முக்கியமாக என்னது, மழை வேண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மழைச்சோறு ஆக்குதல், இயற்கையை வேண்டுதல், வானத்தை வேண்டுதல், இந்த மாதிரி அந்த மழைச்சோறு ஆக்கி வழிபாடு செய்வாங்க. ஸோ அதுதான் என்னது, இயற்கையை திருப்திப்படுத்துதல். அடுத்தது நம்பிக்கையின் அடிப்படையில் இது செஞ்சால் இது நடக்கும் அப்படிங்கிறது நம்ம முதல்லயே பார்த்துட்டோம். ஸோ இப்போ இது வரைக்கும் சடங்கு அப்படிங்கிறது மட்டும் என்னென்னு பார்த்துட்டோம். சடங்கு அப்படிங்கிறது மக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தக்கூடியது. மனிதனும் மனித சமுதாயம் அந்த சடங்கை வந்து ஒழுக்கம்னு சொல்லலாம். அதை வந்து என்ன சொல்லுவாங்க, புனித தன்மையின்பால் செய்யக்கூடியது சடங்கு அப்படின்னு பார்த்தோம். அதுலேயே குறிப்பிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஒரு புனிதத்தன்மை கருதி அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கு முறையுடன் குறியீட்டு நிலையில் மக்களால் மேற்கொள்ளப்படும் செயல்பாடு சடங்கு அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த சடங்கு அப்படிங்கிறது மனித மனத்தின் வெளிப்பாடாக இருக்குது. வாழ்க்கையே சடங்குகளாகவும் சடங்குகளே வாழ்க்கையாகவும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ எதன் அடிப்படையில் ஒரு நன்றி செலுத்தும் வகையிலும் இயற்கையை திருப்திப்படுத்தும் வகையிலும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் சடங்குகள் மேற்கொள்கிறான். ஸோ சடங்கு அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சாச்சு. ஓகே, சடங்கினுடைய நோக்கம் என்ன? ஸோ அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நிறைய சொல்லுவாங்க. குடும்பம் தழைக்க, ஸோ குடும்பம் சிறந்து விளங்க, ஒரு பரம்பரையாக வாழ்வதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு சடங்கு. அடுத்தது முக்கியமாக நோயின்றி வாழ, ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்னது, நோயின்றி வாழ. அடுத்தது பழி பாவங்களை போக்க, நம்மளுக்கு ஏதாவது பழி பாவங்கள் வருது அப்படின்னா அந்த பழி பாவங்களை போக்க, துன்ப துயரங்கள் விலக, உறவுகள் நீடிக்க, எதிரிகளை தண்டிக்க, இயற்கையை வசப்படுத்த, விஞ்சிய ஆற்றலை பெற, இந்த மாதிரி பல வகையான நோக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்னது, எதிர்பார்ப்புகளை முன்னிட்டு இந்த சடங்குகள் நிகழ்த்தப்படுகின்றன. குடும்பம் தழைக்க, நோயின்றி வாழ, உறவுகள் நீடிக்க, எதிரிகளை தண்டிக்க, இயற்கையை வசப்படுத்த, இந்த மாதிரி நிறைய நோக்கங்களை கொடுக்குறாங்க. சடங்கின் நோக்கம் என்ன அப்படிங்கிறது. அடுத்தது, இத்தகைய சடங்குகள் முழுக்க முழுக்க மக்களின் நம்பிக்கை சார்ந்தவை, கூட்டாக மேற்கொள்ளப்படுவை. ஸோ இதெல்லாம் என்னது, மக்களின் நம்பிக்கையை சார்ந்ததாக தான் இருக்குது.
அடுத்தது ஒரு சடங்கினுடைய தன்மைகள். ஸோ சடங்கினுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா பன்முகம் கொண்டது. ஸோ அதுக்கு இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறதுல பன்முகம் கொண்டது. சடங்கின் சிறப்பு கூறு அது செயல் வடிவம் கொண்டது என்பதுதான். சடங்கினுடைய சிறப்பு கூறு அப்படிங்கிற பொழுது அதற்குண்டான செயல் வடிவம் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சடங்கு நிகழ்த்தப்படுவதாகும். ஸோ சடங்கு அப்படிங்கிறத அதை நிகழ்த்துறாங்க. அடுத்தது அது நம்பிக்கை மனிதரின் உணர்வு நிலையில் இருக்க சடங்கு ஒரு செயல் வடிவில் நிகழ்த்தப்படுகிறது. ஒரு மனிதனுடைய உணர்வு நிலையில இருக்கு, அது என்னவா மாறுது அப்படின்னா சடங்கு அப்படிங்கிற ஒரு செயல் வடிவா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அதை தான் நிகழ்த்துறாங்க. அடுத்தது ஒன்றை செய்து மற்றொன்றை பெறுவது சடங்கின் நோக்கமாக இருப்பதால் அதை நிகழ்த்துதல் என்பது இதன் அடிப்படை கூறாக இருக்குது. ஸோ நம்ம ஒன்றை செஞ்சுதான் ஒன்றை பெறணும் அப்படின்னு இருக்கிற பொழுது அதை அந்த செயலை நிகழ்த்துறதை தான் என்ன சொல்றாங்க, நிகழ்த்துதல். அந்த சடங்கை செய்யறது தான் ஒரு அடிப்படை கூறாக இருக்கு. ஒரு பெண் குழந்தை வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு சடங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னது, அந்த வயசுக்கு வந்துட்டா அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக ஒன்றை செய்து மற்றொன்றை பெறுது. ஸோ அதை வெளிப்படுத்துவதற்காக சடங்கின் நோக்கமாக இருக்குது. அதை என்ன பண்றாங்க, நிகழ்த்துறாங்க. அந்த சம்பவத்தை, அந்த சடங்கை நிகழ்த்துறாங்க. இதுதான் என்னது, ஒரு அடிப்படை கூறாக, ஒரு சடங்கின் அடிப்படை கூறாக இருக்குது. இதே ஒரு வளகாப்புக்கு சொல்லலாம், ஒரு திருமணத்துக்கு சொல்லலாம், அல்லது இறப்புக்கு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே அதை மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் என்னது, நிகழ்த்துதல் அப்படிங்கிறது தான் என்னது, ஒரு அடிப்படை கூறாக இருக்கு. அடுத்தது பெரும்பாலான சடங்குகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழ்த்தப்படுகின்றன. ஒரு ஒரு சடங்குகள் அப்படின்னு பார்க்குற பொழுது திரும்ப திரும்ப அது நடத்துகிற மாதிரியே இருக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் அது நடக்கும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அடுத்தது தொட்டிலில் போடுறது, காது குத்துறது, இந்த மாதிரி நிறைய ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த சடங்குகள் வந்து ஒரே சடங்குகள் இல்லை, சடங்குகள் வந்து திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது சடங்கின் மற்றொரு சிறப்பு கூறு பலரின் கூட்டு முயற்சியால் அது நிகழ்த்தப்படுவதாகும். ஸோ ஒருத்தர் மட்டும் அந்த சடங்குகள் செய்யறதில்ல, பலரும் சேர்ந்து பலரையும் சேர்த்தி தான் செய்யக்கூடியது இந்த சடங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சடங்குகளினுடைய வகைப்பாடுகள். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வகைப்பாடுகள் அப்படிங்கிற பொழுதே ஒரு அந்த சடங்கு எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரைன்னு சொல்ல முடியாது. அந்த இறந்த பின்பும் கூட பல்வேறு சடங்குகள் இருக்குது. ஸோ சடங்கினுடைய வகைப்பாடு அப்படின்னா என்னது, ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் மனிதன் இறந்த பிறகும் அந்த சடங்கு முறைகள் இருக்கு. இறந்ததுக்கு அப்புறம் அந்த எப்படியெல்லாம் கொண்டு போகணும், ஒரு மகன் சுற்றி கொண்டு வர்றது, அந்த பானை எடுத்து எல்லாம் கொண்டு வர்றது, அப்புறம் தாய்க்கு தலை பையன், அப்புறம் தந்தைக்கு இளைய பையன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சடங்கு முறைகளெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வகைப்பாடில் மனிதன் பிறந்தது முதல் இறப்பு வரை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா லைஃப் சைக்கிள் ரிச்சுவல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை வட்டச் சடங்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுடைய வாழ்க்கை சுழற்சியில் மேற்கொள்ளப்படும் சடங்குகளை வாழ்க்கை வட்ட சடங்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது சர்க்கிளாக வந்துட்டே இருக்கும். அதைத்தான் சொல்கிறாங்க வாழ்க்கை வட்ட சடங்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டோம் அப்படின்னா, இச்சடங்குகள் அனைத்தும் மனித வாழ்வை பல தொடர் நிலைகளாக பகுத்து பிறப்பு, பூப்பு, திருமணம், இறப்பு என்ற நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு அறிமுகப்படுத்தும் பொருட்டாக மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது நம்மளுடைய இதில் ராமாயணத்தில் பார்த்தோம் அப்படின்னா தசரதன் என்ன பண்ணுவார்? குழந்தை வரம் வேண்டி என்ன பண்ணுவார்? குழந்தை வரம் வேண்டி தவம் இருப்பார், யாகம் செய்வார். என்ன யாகம் அப்படின்னு பார்க்குற போது புத்திர காமேஷ்டி யாகம் அப்படிங்கிற ஒரு யாகம் பண்ணுவார். ஸோ தசரதன் அந்த குழந்தை, இந்த பிறப்பு அப்படின்னு பார்த்தோமா, ஸோ அந்த பிறப்புக்காக, குழந்தை பிறப்புக்காக ஒரு யாகம் பண்ணுவார். புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயே பூப்பு, திருமணம் அப்படிங்கிறது பார்க்குற பொழுது இதுலேயே ராமாயணத்தில் பார்க்குற பொழுது இறப்பு அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னா தசரதன் இறந்ததுக்கு செய்யக்கூடிய சடங்கு, ஜடாயு இறந்ததுக்குண்டான சடங்கு, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம்னா ஜடாயு இறந்ததுக்கான சடங்கை, இறுதிச் சடங்கை யார் செய்வாங்க அப்படின்னா ராமன் செய்வார். ஸோ அவர் தான் என்னது, தசரதன் இறந்ததுக்கு அப்புறம் போயிடுவார். ஸோ அவருடைய இறுதிச் சடங்கு கூட செய்யாமல் எங்கே போயிடுவார்? வனவாசத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த தசரதன் அவர்களுக்கு சடங்கு, இறுதிச் சடங்கு யார் செய்வாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பரதன் தான் செய்வாங்க. இந்த மாதிரி அந்த சடங்கு அப்படிங்கிறது பிறப்பிலிருந்தே தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டு அப்படின்னா பூப்பு, திருமணம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இந்த சீவக சிந்தாமணியில பார்க்கலாம். சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகிக்கு திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லி பல பெண்கள் வந்து முரசறிந்து அந்த திருமணம் நடக்கக்கூடிய நிகழ்வை வந்து சொல்ற மாதிரி அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணத்தையும் சொல்லுவாங்க. அடுத்தது இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள்னு போயிட்டாவே அந்த திருமணத்தை கூறக்கூடிய நூல்கள், நூல் எப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அகநானூறுல சொல்லுவார். ஸோ எப்படி அந்த திருமணம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த திருமணத்தை உணர்த்தக்கூடிய வகையில் அந்த அகநானூறுல வரும். அதே சமயத்தில் கலித்தொகையில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செவிலி வந்து தன்னுடைய மகள் போயிட்டான், தலைவனோட போயிட்டான் அப்படின்னு சொல்கிற போது அந்த இடத்துல அறிவர் வந்து ஒன்று சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, எப்படி முத்து பிறந்து முத்து கிடைக்கிறக்கூடியவர்களுக்கு சொந்தமாகுதோ, சந்தனம் வந்து பெரிய கிடைக்கக்கூடியவர்களுக்கு சொந்தமாகுதோ, அந்த மாதிரி ஒரு பெண் வந்து பிறந்த வீட்டுக்கு சொந்தம் இல்லை, போகக்கூடிய வீட்டுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே என்னது அப்படின்னா அந்த காலத்திலிருந்தே இந்த சடங்கு முறைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அந்த பிறப்பு, பூப்பு, திருமணம் அப்படிங்கிறது நம்ம எதில் பார்த்துட்டோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் பார்த்தோம். அடுத்தது சீவக சிந்தாமணியிலும் அவர் திருமணம் முடிஞ்சு அந்த இடத்துல போகிறத பார்த்துருப்போம். இறப்பு அப்படிங்கிற போது நம்மளுடைய ராமாயணத்தில் தசரதனுடைய இறப்பு அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்குமே நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டோம். இனி வந்து அடுத்த வர வீடியோவில் வந்து இந்த காலத்தில் எந்தெந்த மாதிரி சடங்குகள், அதே சமயத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யக்கூடிய சடங்குகளையும் ஒவ்வொரு இனத்தாரும் எந்த மாதிரி சடங்குகள் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.